பாபநாசில் இருக்கிற டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருக்கு. நம்ம பாருங்க, இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க, இந்த பகுதி ரொம்ப ஆபத்தான பகுதியாக இருக்குது. இந்த பக்கம் ரொம்ப நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 ஃபீட்டு கீழே இருக்கோம். இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட 300 ஃபீட்டு நம்ம கீழே இருக்கோம். நம்ம இங்கே ரொம்ப ஆபத்தாக இருக்குது. தண்ணியெல்லாம் ரொம்ப அழகாக வந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்க, மக்கள்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க இந்த இடத்துல. பாருங்க, நாங்கள் இன்னும் கீழே போகலை. ஏய், என்ன வச்சுக்கோங்கப்பா. பாருங்க, நாங்கள் இன்னும் கீழே போகலை. நாங்கள் இன்னும் கீழே தான் இருக்கோம், மேலே தான் இருக்கோம். நாங்கள் கிட்டத்தட்ட எப்படி பார்த்தா 300-400 அடி கீழே இருக்கோம். கீழே விழுந்தா ரொம்ப ஆபத்தான இடம். ஆனால் ரொம்ப நல்லா இருக்கு இடம். இது வந்து புலி ரிசர்வ் ஃபாரஸ்ட்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வந்து காலைல 6:30 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. கீழே செக் போஸ்ட் வச்சுருக்காங்க. 6:30 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க உள்ள. யாராவது வரணும்னு நினச்சிங்கனாக்கா கண்டிப்பாக வந்து 6:30 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே வரணும். சரி வாங்க, இங்கேருந்து வியூ நான் காமிக்கிறேன் நான் உங்க எல்லாருக்கும்.
ஆமா ஆமா, இது பாரு, போயிட்டு தானே இருக்கு live. யாரையும் பார்க்கவே
இங்கே பாருங்க, எவ்வளோ பள்ளமாக இருக்குது. நாங்கள் என்ன இது அகஸ்தியர் ஃபால்ஸ் இது. இது வந்து நாங்கள் கீழே இன்னும் நாங்கள் போகலை. சரி, நாங்கள் போயிட்டு டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் பார்த்துட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். நாங்கள் வா.